எடப்பாடியார் ஆட்சி தான் தமிழகத்துக்கு தேவை. விவசாயிகளுக்கு இந்த கடன் தள்ளுபடிங்கிறதுலேருந்து எதை எதை எடுத்தாலும் சரி, பொய்யான ஆட்சியை கொண்டு வந்ததுனால இன்றைக்கி அவங்க திமுக ஆட்சி மேலே மக்கள்லாம் வெறுப்பாக இருக்காங்க. கனிமொழி 6 வருஷமாக எம்பியாக இருந்திருக்கு. தூத்துக்குடிக்கு எந்த பெயர் சொல்கிற அளவில் எந்த ஒரு கீதா ஜீவன் வந்து 2 முறை அமைச்சராக இருந்திருக்கு. சாதாரணமாக ஒரு வார்டு கவுன்சிலர் செய்கிற வேலையை கூட செய்யலை. எடப்பாடியார் ஆட்சி தான் தமிழகத்துக்கு தேவை என்பதை இன்றைக்கி மாணவர்களிலிருந்து, தொழிலாளர்களிலிருந்து, விவசாய பெருமக்களிலிருந்து எல்லோருமே ஒரு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தலைவராக இன்றைக்கி தமிழகத்தில் உருவெடுத்திருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் இன்றைக்கி அதிகமான அளவில் மக்கள் திரண்டு இருந்து வரவேற்பு கொடுத்து இன்றைக்கி பெரும் அளவில் ஒரு எழுச்சியை தமிழகத்தில் உண்டு பண்ணியிருக்கின்றார்கள். அந்த எழுச்சியின் காரணமாக அடுத்த தமிழகத்தினுடைய முதல்வர் எடப்பாடி தான் என்பது தெளிவாக தெரிகின்ற காரணத்தால் இன்றைக்கி திமுக அரண்டு போய் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ மக்களிடம் வந்து திமுக ஆட்சியின் மேல் அதிருப்தி வர காரணம் என்ன சார்?
எல்லாத்துலேயும் பொய்யான தகவல் தான் சொல்லியிருக்காங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொன்னதை போல் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தான் இன்றைக்கி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. நீட் தேர்வில் இருந்து எல்லாமே, மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துங்கிறதுலேருந்து, விவசாயிகளுக்கு இந்த கடன் தள்ளுபடிங்கிறதுலேருந்து எதை எதை எடுத்தாலும் சரி, பொய்யான ஆட்சியை கொண்டு வந்ததுனால இன்றைக்கி அவங்க திமுக ஆட்சி மேலே மக்கள்லாம் வெறுப்பாக இருக்காங்க.
சார், இப்போ எடப்பாடியார் பயணம் எந்த விதமான அரசியல் மாற்றங்களை வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது?
இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக ஆட்சி ஒரு கேடுகெட்ட ஆட்சியாக, அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதைப்பொருள் விற்பனை, இது தலைவிரித்தாடுகிறது. எங்கே பார்த்து தினசரி கொலை நடக்காத நாட்களே இல்லை என்கிற ஒரு நிலை தான் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்குது. ஆனால் admk ஆட்சியை பொறுத்தவரையில் மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்கள் எதையுமே திமுக செய்யலை. ஆனால் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் லேப்டாப் திட்டம் நிறைவேற்றப்படலை. தாலிக்கு தங்கம் போன்ற திட்டங்களை எல்லாம் இன்றைக்கி அவங்க நிறுத்திட்டாங்க. அதனால் இப்படி நிறைய திட்டங்களை எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம், புரட்சித் தலைவர் அம்மா கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்தினதுனால இன்றைக்கி திமுக மேலே மக்கள் கடுமையான வெறுப்பில் இருக்காங்க.
நம்ம எடப்பாடியார் அவர்கள் வந்து இப்போ தென் மாவட்டத்துக்கு வராங்க சார். அவங்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்கு?
தென் மாவட்டத்துக்கு வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. வந்தவுடனே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கி நிறைய நன்மைகளை செய்தது எடப்பாடியார் அவர்கள் தான் செய்திருக்காங்க. தூத்துக்குடி நகரத்துக்கு கூட ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அம்மா ஆட்சி காலத்தில் தான் கொஞ்சம் குடிதண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சு. இப்படி எதை எடுத்தாலும் admk ஆட்சியில் தான் தூத்துக்குடி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்திலே, அது திருச்செந்தூர் தொகுதினாலும் சரி, ஸ்ரீவைகுண்டம் தொகுதினாலும் சரி, எல்லா நன்மைகளும் அடைஞ்சிருக்குனாக்கி அது எடப்பாடியார் ஆட்சியில். அதனால் அந்த மக்கள் விரும்புகிறாங்க.
Okay sir. இப்போ தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து திமுகவுடைய கோட்டைன்னு வந்து இந்த கனிமொழியும் திமுக காரங்களும் மேடைக்கு மேடை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இவங்க என்ன சார் எதுவும் செஞ்சுருக்கிறாங்களா? மக்களுக்கு எதுவும் நல்லது எதுவும் செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கீதா ஜீவன் வந்து 2 முறை அமைச்சராக இருந்திருக்கு. தூத்துக்குடியை சிங்கப்பூராக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிச்சு, ஒன்றும் செய்யவே இல்லை, எந்த திட்டமுமே கொண்டு வரல. கனிமொழி 6 வருஷமாக எம்பியாக இருந்திருக்கு. தூத்துக்குடிக்கு எந்த பெயர் சொல்கிற அளவில் எந்த ஒரு திட்டமே கொண்டு வரல. சாதாரணமாக ஒரு வார்டு கவுன்சிலர் செய்கிற வேலையை கூட செய்யலை. அந்த அளவு தான் அந்த கனிமொழியோட செயல்பாடு.
Okay sir. எடப்பாடியாருக்கு வந்து எப்படி சார் வரவேற்பு எப்படி சார் கொடுக்குறீங்க?
அந்த இன்றைக்கி கட்சிக்காரங்கள்லேருந்து பொதுமக்கள்லேருந்து எல்லோருமே இன்றைக்கி சிறப்பான வரவேற்பு கொடுக்க தயாராகிட்டாங்க. எல்லா தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் உள்ள எல்லா கட்சி தோழர்களும் எல்லாம் நாங்கள் அதிகமான மீட்டிங் நடத்தி அவங்களெல்லாம் சொன்னதுனால எல்லோருமே அவங்க அவங்களாகவே வந்து தூத்துக்குடி எல்கையில் டோல்கேட் பக்கத்தில் நாங்கள் ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கோம். அதுக்கடுத்தாக்கில் தூத்துக்குடியில் 1ஆம் தேதி இரவு 8 மணிக்கு சிறப்புரையாற்றுறாங்க. அப்புறம் தூத்துக்குடியில் இரவு தங்குறாங்க. அப்புறம் 2ஆம் தேதி பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தூத்துக்குடி பொதுக்கூட்டம், தூத்துக்குடியில் அந்த பிரச்சாரம் மேற்கொள்கிறாங்க, ரோடு ஷோ பண்ணுறாங்க. ஸ்ரீவைகுண்டத்தில் ரோடு ஷோ பண்ணுறாங்க. பிறகு அப்படியே திருநெல்வேலி மாவட்டம் போயிடுறாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.